நாம வணங்குற குலசாமி யாரோட நிற்காது, யாரை சேர்க்காது, யாருக்கு அருளாசி கொடுக்காது அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவ நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் தாம் பிள்ளைங்க குலசாமி அப்படியெல்லாம் பார்க்காது, யாரையும் பிரிச்சு பார்க்காது. நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் பிள்ளைகளை காக்கத்தான் வைக்கும், வாழத்தான் வைக்கும், அதனுடைய அருளாசியை கொடுக்கத்தான் செய்யும். இது ஊர் அறிஞ்சது, உலக அறிஞ்சது. ஆனா இன்னைக்கு யாரோட நிக்காது. அப்படி என்னங்க, அப்படி எந்த கொடிய செயலை செஞ்சா அவங்க கூட குலசாமி நிக்காது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, குலசாமி முதல்ல யாரோட நிக்காது அப்படின்னா குல தெய்வத்திற்கு அதனுடைய மரபிற்கு எதிராக, குல தெய்வத்திற்கு எதிராக துரோகம், சதி, சூழ்ச்சி, தாந்திரிகம் செய்யற ஒரு சில பேர், பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க, எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல இருப்பாங்க. அவர்களை மாதிரி ஆட்களை சாமி சேர்க்காது, அவங்க கூட நிக்காது. சரி, எப்படிங்க புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, என் குலசாமி இருக்குன்னா என்னை வாழ வைக்கணும்ல. என் குலசாமிங்கிறது எனக்கு மட்டுமல்ல, என்ன மாதிரி இருக்கிற எல்லா குடும்பத்துக்கும், எல்லா குடும்ப குட்டி பிள்ளைகளை எல்லாத்தையும் வாழ வைக்கிறது தான் அந்த குலசாமி, பொதுவான சாமி. நான் இருக்கேன், என் பிள்ளை, என் படிப்பு, என்னுடைய வாரிசு, இது மாதிரி எல்லா கும்புகள்லையும் எல்லா குடும்பங்களுக்கும் பொதுவான சாமி அந்த குலசாமி. இப்ப அந்த குலசாமிக்கு நானு இது போன்று எப்படி ஒரு சில தெய்வ மரபுக்கு எதிராக ஒரு சில சூழ்வினைகள், சூழ்ச்சிகள், தீவினைகள், மாந்திரீக தாந்திரிகங்கள் இது போன்ற செயல்கள்ல நான் எப்படியோ யாரோ சொல் பேச்சை கேட்டு கூட நான் ஈடுபட்டு அதனால அந்த தெய்வ சக்தி அங்க பாதிக்கப்பட்டு அதனால அந்த குல மக்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்காம அந்த கும்புக்கே பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அது போன்ற மக்களை அந்த சாமி சேர்க்காது, ஏற்காது. இப்ப புரியும் நினைக்கிறேன். அதாவது குடும்பத்துக்கே உழ வைக்கிற, எப்படி எல்லா ஒண்ணு ரெண்டுன்னா பரவாயில்ல, குடும்பத்துக்கே கும்புக்கே உழ வைக்கிற செயலை செய்யற அந்த கொடும்பாவிகள் இருக்காங்கல்ல, அவர்களை சாமி ஏற்காது. சரிங்க, இது ஒண்ணு. வேற என்ன, இது இல்லாம வேற யாரையெல்லாம் ஏற்காது அப்படின்னா, குலசாமி அப்படின்னா குலதெய்வ எல்லையில ஒரு சில ரகசியங்கள் இருக்கும். அந்த ரகசியங்கள் அந்த குல மக்களுக்கும் அந்த குலதெய்வ மக்களுக்கும் அந்த எல்லைக்கு பாத்தியப்பட்ட ரகசியம். அந்த ரகசியங்கள் வெளியே நாம யாரும் தெரியப்படுத்தக்கூடாது. அதை நாம பொத்தி பாதுகாக்கணும், ஒரு பொக்கிஷமா அதை பாதுகாக்கணும். என் குலசாமி இருக்குன்னா என் குலசாமியோட பிறந்த கதை வரலாறு அது வேற. ஆனா என் தெய்வத்துக்குன்னு ஒரு சில ரகசியங்கள் இருக்கும். அந்த ரகசியங்களை நானு எனக்கு சார்ந்த, எனக்கு எனக்கு சம்மதம் இல்லாத, எனக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு சில பெருமக்கள், தீய எண்ணம் கொண்ட ஒரு சில பெருமக்கள் கிட்ட நான் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம் அப்படின்னா அதுதான் குல தெய்வ துரோகம். இப்ப ரகசியம்னா என்னங்க? என்னங்க எல்லா இடத்துலயும் இருக்கிற மாதிரி தானங்க சாமி அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. ஒரு சில எல்லைகள்ல ஒரு சில தெய்வங்களுக்கு ஒரு சில ரகசியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த சாமிக்கு இது அது பிடிக்காது, அந்த சாமிக்கு இது அது பிடிக்கும், அந்த சாமி இதை விட்டு விலகி நிற்கும், அந்த சாமிக்கு இது அது ஏற்காது. இது போன்ற விஷயங்கள் தான் ரகசியங்கள். அந்த ரகசியங்கள் அந்த குலமக்களால் பாதுகாக்கப்படணும். அப்படி பாதுகாக்கப்படாம இது போன்று ஒரு சில வெளியிடுற அந்த ஒரு சில நபர்களை ஏற்காது, கோபம் கொள்ளும். ஏன் அப்படின்னா அதுவுமே எல்லாத்துக்கும் பாதிப்பை உருவாக்குமே. அந்த சாமிக்கே அது பிடிக்காம அதை விலகி நிற்கிற ஒரு செயலாச்சு. அதனால அது போன்ற மக்களை ஏற்காது. சரிங்க, இது இல்லாம வேற என்ன? குலசாமி இருக்கு அப்படின்னா அந்த குலதெய்வ எல்லையில ஆயுதங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு சாமி இருக்காரு, நல்லா கருப்ப சாமி, வல்லைய கம்பு அருவா, நல்லா அப்படி அவர் போட்டிருக்க கடுக்கை, அவருடைய ஆபரணம், அவருடைய ஆடை, அவருடைய பாத குரடு, அவருடைய செருப்பு, அவருடைய கமண்டலம், அவருடைய சல்லடம், அவருடைய அப்படியே அந்த மாராட்டி சங்கிலி, சூரி, இது போன்று அந்த ஆயுதங்கள் இருக்குல்ல, அந்த ஆயுதங்கள் அந்த தெய்வங்களின் பிடி, அந்த ஆயுதங்கள் எல்லாத்துலயும் அந்த தெய்வம் நிறக்க நிறக்க பேசும். ஒரு அந்த தெய்வத்தோட அந்த பிடி, அந்த தெய்வத்தோட அந்த ஆயுதங்களை தவறான ஒரு சில தீய வினைகளை தெய்வங்க அந்த தெய்வ சக்தியை பேசக்கூடாது, முடக்கணும், மறுக்க மறிக்கணும் அப்படிங்கிற ஒரு சில சுயநலமாக ஒரு சில ஆகாத காரியங்கள்ல அந்த ஆயுதங்களை நாம எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அது அந்த சாமி அவங்களை ஏற்காது மட்டுமல்ல, அவங்களுடைய தலைமுறை தலைமுறை பிள்ளைகளையே தள்ளி வச்சிடும். அருளாசியே கிடைக்காது. குலதெய்வ பழி பாவ தோஷங்களுக்கு அவங்க ஆளாயிருவாங்க. எல்லா ஆலயங்கள்லையும் இருக்கிற ஆயுதம் வந்து சக்தி வாய்ந்ததுங்க. பிடிம்பாங்க. சாமியோட பிடியப்பா, சாமி பிடினா என்ன? சாமியோட அந்த பிடி சொல்ல சாமியை பத்தி, அந்த பிடி சொல்ல அந்த ஆயுதம் சொல்ல அந்த தெய்வத்துக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, அந்த ஆயுதம் சொல்ல அந்த தெய்வம் யாரெல்லாம் யாருக்கெல்லாம் பாத்தியப்பட்டது, யாரெல்லாம் காத்து நிக்குது, அந்த அந்த தெய்வம் எப்பேற்பட்ட சக்தி இருக்கு அப்படிங்கிறத அந்த சாமி ஏந்தி ஆடுற ஏந்தி வச்சிருக்க அந்த ஆயுதம் சொல்லும். அதை பாதுகாக்கிறது அந்த குலமக்களோட, ஒவ்வொரு குலமக்களோட பொறுப்பு. சில நிலைகள்ல மனுஷன் தெய்வ நிலையம் மறந்து மனுஷ மேல இருக்கிற அந்த ஒரு சில இதனால இது போன்ற ஆகாத காரியங்களை ஒரு சில இடங்கள்ல எப்படி கோடியில 1 2 இது மாதிரி செஞ்சவங்க அழிஞ்சே போயிருப்பாங்க. அந்த தலைமுறை தலைமுறையா பட்டு கஷ்டப்பட்டு ஒரு தலைமுறை வரும்போது எதுவுமே இல்லாம போயிருக்கும். இதெல்லாம் எப்படி சொல்றது அப்படின்னா, குலதெய்வத்துக்கு எதிராக செய்கிற சதி சூழ்ச்சி.
துரோகம். இது போன்ற மக்களை அந்த சாமி ஏற்காது, குலசாமி ஏற்காது. சரி, வேற யாருங்க ஏற்காது? எப்படி எப்படின்னா, ஏமாத்தி பிழைக்கிற ஒரு சில பெருமக்களை ஏற்காது. அன்போட பாசத்தோட அள்ளி கொடுத்தா என்னப்பா அப்படின்னு மதிமயங்கி அன்பால கீழே எப்படி மதி மயங்கி அந்த அந்த பிள்ளைகளுக்கு அள்ளி இறக்கி செய்யறதை செய்ய. ஆனா அதையே காரணம் காட்டி அந்த சாமிய ஒரு சில மாயைகளுக்கு சிக்கி ஒரு சில விஷயங்களுக்கு அந்த தெய்வங்களை கட்டுக்குள்ள அதை அப்படியே பிடிக்கிற மாதிரி அதை வச்சு அதை நம்ம வசப்படுத்தி அதை நாம வணங்கணும்னு நினைக்கிற எவ்வளவு பெரிய சித்து வித்து விளையாட்டுக்காரங்களை கூட அந்த சாமி தள்ளி ஓரமா புடுங்கி ஒதுக்கி வச்சு விட்டுரும். இப்ப அன்பு, பக்தி, உண்மை, நீதி, நேர்மை, சத்தியம் இது போன்ற விஷயங்கள்ல சாமிய நாம் என்ன பண்ணலாம், கட்டி கூட அணைக்கலாம். இது இல்லாம இதுக்கு எதிராக இருக்கிற அதர்மம், அநீதி இது போன்ற விஷயங்கள்ல சூழ்ச்சி, தாந்திரிக மாந்திரிகம் அப்படின்னு போனோம்னா அந்த சாமியோட சுண்டு விரல் நிழலை கூட, அந்த நிழல் கூட சுடும். அது போன்ற மக்களை ஏற்காது, தள்ளி தூர வச்சு விட்டுரும். சரிங்க, இது இல்லாம யாரையெல்லாம் ஏற்காது அப்படின்னா, நான் இருக்கேன் அப்படின்னா என் கும்பல இருக்க நன்மக்களுக்கு நான் நல்லது செய்யணும். ஆனா அப்படி நான் நல்லது செய்யாம அவங்களுக்கு நான் ஒரு சில பழி பாவங்களை செஞ்சு அந்த நன்மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுடைய கண்ணீர் வேதனை எப்படி அந்த சாமி அந்த இடத்துல கலங்க. என் பிள்ளைக்கு இன்னொரு பிள்ளையால இவ்வளவு பிரச்சனையான என்ன பண்ணும் அப்படின்னா சட்டடியா அந்த சாமி அவங்க அவங்க பார்வை அந்த பக்கம் திருப்பி விட்டுரும். அவங்கள பார்க்காது, அவங்க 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 வைக்கிற குறைய காது கொடுத்து கேட்காது. ஏன் அப்படின்னா அது ஒரு நன்மக்களுக்கு, நல்ல மக்களுக்கு, தெய்வமே உலகம்னு இருக்கிற மக்களை கஷ்டப்படுத்தி அதுல மகிழ்ச்சி படுற அந்த மனித குணத்தை சாமி ஏற்காது, விரும்பாது, அதை எதிர்க்கும். சரிங்க, இது இல்லாம வேற யாரை ஏற்காது அப்படின்னா நல்லா ஒத்த குடும்பமா இருக்கிறத பார்த்தா பிரிச்சு விடுற பெருமக்களை ஏற்காது. நல்லா சாமி வர்ற அந்த சாமி கும்பிட தடுத்து சாமியே கும்பிடக்கூடாது, அப்படி கும்பிட விடக்கூடாதுன்னு நிக்கிற பெருமக்களை ஏற்காது. சூழ்ச்சிகளையும் ஒண்ணுக்கு முன்னுக்கு பின்னாடி பேசி நன்மக்களை, சாமியாடி பெருமக்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி அதனால மகிழ்ச்சி அடைகிற ஒரு சில பெருமக்களை ஏற்காது. அதே சமயம் அந்த எல்லையை வளர விடாம, எல்லைக்கு தேவையானதை கொடுக்க விடாம, செய்ய விடாம இருக்கிற மக்களை ஏற்காது. அதே சமயம் சாமியை மதிக்காம மலவோல இருக்கிற சாமியை நம்பாம போற இடமெல்லாம் ஓடுற இடமெல்லாம் போய் அந்த சாமியை அவமதிக்கிற பெருமக்களை சாமி ஏற்காது. இது மாதிரி எண்ணற்ற இருக்குங்க, எண்ணற்ற இருக்கு. அதனால ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம சாமி நம்மளை ஏற்கணுமா, நமக்கு பெரிய கோடீஸ்வரனா லட்ச லட்சமா பணம், நமக்கு எதுவுமே பொண்ணு பொருள் வைரம் வைதுரம் எதுவும் தேவையில்ல.
உண்மையான கள்ளம் கபடமில்லாத உள்ளம், அன்பு, பக்தி, பந்தம், பாசம், உண்மை, நீதி, நேர்மை, சத்தியம், இது ஒண்ணு போதுங்க. உங்க சாமி உங்களை கட்டி அணைக்கி உங்களை நிழல் போல பாதுகாக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.